சவுதி அரேபியாவில் வந்து பள்ளிவாசலில் வந்து தொழுகைக்கு சில தொழிலாளர்கள்லாம் வருவாங்க. அப்போது அவர்கள் வந்து வேலை செஞ்சு அந்த கலப்போட அந்த வேர்வை ஸ்மெல்லோட சிலர் வந்து பள்ளிக்கு தொழுகை வருவாங்களா, அது வந்து ஒரு சில சவுதிகளுக்கு பிடிக்கல. அவங்க தான் கேட்குறாங்க, இது மாதிரி ஒரு சவுதி பதிவே போடுறாரு, இது மாதிரி தொழுகைக்கு வரக்கூடியவங்க இது மாதிரி ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வரணும், இல்லைன்னா எங்களுக்கு தொழுகைக்கு ஒரு நிம்மதியாக தொழுக முடியல அப்படின்ட்டு அவர் வந்து வருத்தப்பட்டு பதிவு போடுறாரு. அந்த பதிவை பார்த்துட்டு பல சவுதிகள் மிக காட்டமாக அவருக்கு பதில் கொடுக்குறாங்க, எப்படி நீ இது மாதிரியான வார்த்தையை சொல்லலாம் அப்படின்ட்டு. அதான் ஒரு ஆள் கேட்குறப்பல, brother, I have seen labourers or sweepers praying Salah at mosque while they are on job. They cannot just get enough him to go to home. அவங்களால் வேலைக்கெல்லாம் வேலை செய்கிற இடத்துலேருந்து ரூமுக்கெல்லாம் போக முடியாதுப்பா. அந்த வேலை செய்கிற சைட்லேருந்து அவர்களுடைய இடம் வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், 10 கிலோமீட்டர் கூட இருக்கும். அப்போ அங்கே போயிட்டு வந்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதான் சொல்கிறாப்புல, their smell is better than smell of perfume. பெர்ஃப்யூமை விட அவர்களுடைய வேர்வை ஸ்மெல் வந்து உயர்ந்தது இறைவன் புறத்தில், அதை வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெண்டாவது வெளியில் வந்து பயங்கர ஹாட்டு, சரியான சூடாகவும் இருக்கும் காலநிலை. அப்போ வந்து அதுக்கு வந்து தொழுகிறானே, அதுக்கு வந்து நீ வந்து நன்றி சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி ஏறுறாப்புல அந்த சவுதியை. இன்னொரு ஆள் சொல்கிறாப்புல, நீ வந்து அவர்கள் வந்து ஒரு பெரிய குரூப்பாக வராங்க, நீ ஒரே ஒரு ஆள், சிங்கிள் ஆள், உன்கிட்ட வண்டி சொந்தமான வண்டி இருக்குது, அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு நீ போயிட்டு பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசலை தேடி போயிடலாம், இது மாதிரி லேபரர்ஸ் வராத பள்ளிகள் எத்தனையோ இருக்குது, அங்கே போய் நீ போய் தொழுதுட்டு வரலாம், அப்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும், இதுக்காக வந்து நீ வந்து மற்றவர்களை வந்து சிரமப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சவுதி பதில் கொடுக்கறதையும் பார்க்குறோம். இது வந்து சிலர் யோசிக்கலாம், ஏன் இப்படி செய்கிறாங்க, ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து வேணால் அட்வைஸ் பண்ணலாம் அவர்கள்ட்ட, அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு பையில் போட்டு கொண்டு வாங்க, வந்து அதை வந்து நீ வந்து அந்த இடத்துல வந்து அப்படி சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தொழுதுக்கு பிறகு திரும்பவும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/2 an hour அவர்களுக்கு சலாவுக்காக அந்த டைம் கொடுக்கப்படும். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு டைம் கிடைக்குதுங்கள, அது வந்து பெரிய கோல்டன் டைம் அவர்களுக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சில சவுதிகள் வந்து சிரமம் கொடுப்பாங்க, நீ வந்து அதாவது ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, கண்டினியூவாக வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தான் சில பேர் சொல்லுவாங்கள்ல. அதுக்கெலாம் அது வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் அது. அப்புறம் இன்னொரு கமெண்ட் பாருங்கள். I wish you had not spoken. Pray at home or wear a mask. Are you preventing the Muslims from praying அப்படின்னு கேட்குறாப்புல. நீ வந்து முஸ்லீம்கள் வந்து தொழுகிறத வந்து நீ தடுக்கிறியா? உனக்கு இப்போ நீ வந்து ஒன்று வீட்டில் தொழுதுக, இல்லை முகக்கவசம் அணிஞ்சிக்கிட்டு வா பள்ளிக்கு, உனக்கு வந்து அந்த ஸ்மெல் வராது. அப்படி இருக்கிறப்ப நீ வந்து ஒரு முஸ்லீமை வந்து தொழுக வரக்கூடியவனை நீ வந்து தடுக்கிறது உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சவுதியும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறதை பார்க்குறோம். அது லேபரருக்கு. இது வந்து உண்மையில் வரவேற்கத்தக்கது. பெரும்பாலான சவுதிகள் வந்து இதை வந்து நீ சொன்னது தவறு அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான் சகோதரர்களே. இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல என்னுடைய ஆஃபீஸுக்கு பக்கத்தில் சில இந்த ஆயில் சேஞ்ச் பண்ணுறாங்கல்ல, அந்த கடைகள் இருக்குது. அப்புறம் சில லேபரர்கள் பயங்கரமாக வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு ட்ரெஸ் எல்லாம் வந்து எண்ணெய் படிஞ்சிருக்கும். அப்போ வந்து அந்த பள்ளியில் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா முசல்லா வச்சுருப்பாங்க, ஒரு 20 முசல்லா வச்சுருப்பாங்க. அந்த முசல்லாவை எடுத்து கீழே விரிச்சிட்டு, ஏன்னா கார்பெட்டு வந்து எண்ணெய் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக அந்த முசல்லாவை விரிச்சிட்டு அதுக்கு மேலே நின்று தொழுவாங்க. அப்படி ஒன்று ஒரு சில இடங்களில் எண்ணெய் லைட்டாக படுது. அதனால அந்த இமாமு கோவப்பட்டுட்டு என்ன பண்ணுறாப்புல, நான் எவ்வளோ சொல்லிட்டேன் எண்ணெயோடு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு, எண்ணெய் இப்போ தோய்ந்த ட்ரெஸ்ஸோட வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் இப்போ நான் வந்து வெளியில் வந்து நின்று உங்களுடைய எக்காமாலாம் வாங்க போகிறேன், யார் யார் ட்ரெஸ்ஸில் வந்து ஆயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு டோர்கிட்ட வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாரு. யார் யார் ட்ரெஸ்ஸில் வந்து ஆயில் இருக்குதோ அவங்கள்ட்ட பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய எக்காமா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போலீஸில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அப்போது அங்கே தொழுகைக்கு வந்த மற்ற சவுதிகள்லாம் வந்து அந்த இமாமை பிடிபிடின்னு பிடிச்சிட்டாங்க. எப்படி நீ வந்து இதை இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாம், இது வந்து அரசாங்க ஆணையா இது, நீ நான் உன் சொந்தத்துக்கு வந்து இப்படி ஒரு அறிவிப்பை நீ வெளியிடுற, எல்லா லேபர்ஸும் வேலை செய்யலைன்னா உன் வண்டி ஓடுமா இங்கே, அவங்க ஆயில் சேஞ்ச் பண்ணலன்னா உன் வண்டி ஓடுமா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமாமோட சண்டைக்கு போயிட்டாங்க. கடைசியில் அந்த இமாம் வந்து வாங்கின ஐடியெல்லாம் திருப்பி ரிட்டர்ன் பண்ண வச்சாங்க அந்த சவுதிகள். இது வந்து உண்மையிலே எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் நம்ம வந்து அட்வைஸ் பண்ணலாம் அவர்கள்ட்ட, இது மாதிரி மேக்ஸிமம் வந்து ஆயில் ட்ரெஸ் இருந்துச்சுனாக்க ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நீ ஒர்க் ஷாப்லேயே வச்சுக்கோ ப்ரேயர் பண்ணுறதுக்காக. அப்போது அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு போட்டுட்டு வந்து, ஏன்னா ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த வசதிகள் உண்டு.
ஒரு தனி ரூமே இருக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அப்போது அது மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு போகிறப்போ அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே கழட்டி அங்கேயே வச்சுட்டு வேறு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் அவங்க ரூமுக்கெல்லாம் போகிறது சில பேர். அது மாதிரி நீ மஸ்ஜிதுக்கு வரும்போது அது மாதிரி செய் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவர்களுடைய ஐடியை வந்து பிடுங்கிறத நான் போலீஸில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஓவரான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சவுதிகளே சப்போர்ட் பண்ணி அந்த வாங்கின அக்காமாவெல்லாம் திருப்பி கொடுக்க சொன்ன சம்பவத்தை பார்த்து நானும் ஆச்சரியப்பட்டேன். அப்போ நானும் இருந்தேன் அந்த பள்ளியில், நானும் இருந்தேன் அந்த இந்த சம்பவம் நடக்கிறப்போ. ஆக இது வந்து ரெண்டு பேரும் புரிந்துணர்வோடு நடந்துக்கணும். ஒன்று, அவர்கள் ட்ரெஸ்ஸு வந்து முடியாத பட்சத்துக்கு வரலாம் பள்ளிக்கு, அதுக்கான ஏற்பாடுகள் செய்ய முடியும் அப்படின்னு தொழிலாளர்கள் நினச்சாங்கனாக்க அவங்க வந்து ஒரு தனி ட்ரெஸ்ஸு ஒன்று வச்சுக்கிட்டு பள்ளிக்கு வர்றது நலமாக இருக்கும்.